If he has the courage, if he has the courage, if he has the courage of a Indira Gandhi,
Bharat के ऑपरेशन रोकने के लिए नहीं कहा।
பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் மற்றும் அதனைத் தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்திய ராணுவம் நடத்திய பதில் தாக்குதல் குறித்து நாடாளுமன்றத்தில் இன்று கடுமையான விவாதம் நடைபெற்றது. மழைக்கால கூட்டத்தொடரின் இன்றைய நாளில் அமித்ஷா பேசினார். திங்களன்று நடந்த ஆபரேஷன் மகாதேவ் பற்றிய தகவல்களையும் தான் வழங்க விரும்புவதாக கூறிய அமித்ஷா, நேற்று ராணுவம், சிஆர்பிஎஃப் மற்றும் காவல்துறையின் கூட்டு நடவடிக்கை மூலமாக பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இதில் கொல்லப்பட்ட சுலேமான் லஷ்கர் இ தொய்பாவின் தளபதியாக இருந்தார். அவர் பஹல்காம் மற்றும் ககங்கீர் தாக்குதல்களில் ஈடுபட்டவர். மற்ற இருவரான ஹாஃப்கனும் ஜிப்ரானும் லஷ்கர் இ தொய்பாவின் முதல்நிலை பயங்கரவாதிகள் என அவர் கூறினார். சமீபத்தில் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த காங்கிரஸைச் சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம், பஹல்காம் தாக்குதல் போன்று மற்றொரு தாக்குதல் நடைபெறாமல் இருக்க இந்திய அரசு மேற்கொண்ட முயற்சிகள் என்ன, பஹல்காமில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் எங்கே என பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார். இதை குறிப்பிட்டு நாடாளுமன்றத்தில் பேசிய அமித்ஷா, பயங்கரவாதிகள் பாகிஸ்தானிலிருந்து வந்தார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் என்ன என ப சிதம்பரம் கேள்வி எழுப்பியிருந்தார். பாகிஸ்தானை காப்பாற்றுவதன் மூலம் அவருக்கு என்ன கிடைக்கும் என கேட்க விரும்புகிறேன். அவர் கேட்பது பாகிஸ்தானுக்கு நற்சான்றிதழ் கொடுப்பது போல உள்ளது என அவர் விமர்சித்தார். பஹல்காம் தாக்குதல் குறித்து பேசிய திமுக எம்பி கனிமொழி பிரதமர் மோடியை கடுமையாக விமர்சித்தார். ஒவ்வொரு தாக்குதல் நடக்கும் போதும் இது மீண்டும் நடக்காது என கூறுகிறீர்கள். நமது விஸ்வகுரு என்னதான் கற்றுக்கொண்டார் என கனிமொழி கேள்வி எழுப்பினார்.
Every time there is attack, you say it will not happen again. What has the Vishwaguru learnt? Vishwaguru is not teaching anybody anything. But what have you learnt? You have not even heard, learnt humility. When Mumbai attacks happened, the Prime Minister of this country came out and apologized to the people of this country, saying that this should not have, have happened and we should have prevented it. Learn the humility from him. He is no more. Who takes responsibility for what happened to the people in Pahalgam? They were innocent tourists. They believed you, trusted you, and came there thinking it is a safe place. But they lost their lives, their loved ones. Have you reached out to these victims actually? What compensation has the union government given them?
All the, everything, responsibility is shifted to the state governments. It's the state governments who have to take care of them. What has the union government done?
Congress M P Priyanka Gandhi பேசும்போது பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தது குறித்து அரசு பெருமைப்படுகிறது. ஆனால் இந்த தாக்குதல் ஏன் முதலில் நடைபெற்றது என்று ஒருமுறை கூட அரசு கூறவில்லை என்றார். மேலும் பஹல்காமில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட போது ஏன் பாதுகாப்பு படையினர் ஒருவர் கூட இல்லை, குடிமக்களின் பாதுகாப்பு பிரதமர், உள்துறை அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சரின் பொறுப்பு இல்லையா என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் மோடி அரசு கேள்விகளில் இருந்து தப்பிக்க முயற்சிப்பதாகவும் குடிமக்கள் மீது பொறுப்புணர்வு இல்லை என்றும் பிரியங்கா காந்தி விமர்சித்தார். திமுக எம்பி ஆ ராசா பேசும்போது ட்ரம்ப் போர் நிறுத்தம் அறிவித்தது குறித்து பாஜக அரசை விமர்சித்தார். அமித்ஷா பேசும்போது காஷ்மீர் விவகாரத்தில் நேருவை விமர்சித்தார். இதை தனது பேச்சில் சுட்டிக்காட்டிய ஆ ராசா, எந்த விவகாரத்தை பற்றி பேசினாலும் நேரு, இந்திரா காந்தி, காங்கிரஸை விமர்சிப்பதை பாஜக வழக்கமாக வைத்திருப்பதாகவும் அவர் கூறினார்.
Sir, it is becomes a habitual culture of this B J P that whenever they are topping any topic, they want to hint Nehru, Indira, Rajiv, Congress. What is this? Comparison is always not correct. Comparison.
மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசும்போது சண்டை நிறுத்தத்துக்கு தான் தான் காரணம் என இருபத்தி ஒன்பது முறை ட்ரம்ப் கூறிவிட்டார். இந்திரா காந்தியின் தைரியத்தில் ஐம்பது சதவீதமாவது இருந்தால் அப்படி இல்லை என பிரதமர் மோடி கூற வேண்டும் என்றார்.
After that, Donald Trump has said five times, has said, sorry, twenty-nine times, twenty-nine times he said, उनतीस बार उन्होंने बोला कि भैया मैंने सीज फायर करवाया। अच्छा, अगर वो झूठ बोल रहे हैं तो अपने भाषण में यहां प्रधानमंत्री कह दें कि वो झूठ बोल रहे हैं। यहां पे अगर दम है तो यहां पे प्रधानमंत्री बोल दे कि ट्रंप झूठ बोल रहे हैं। If he has the courage, if he has the courage, if he has the courage of Indira Gandhi, let him say here, let him say here that Donald, Donald Trump, you're a liar, that you did not make a ceasefire and that we did not lose any planes. Let him say it here, if he has the courage.
Pahalgam தாக்குதலுக்கு பிறகு எந்த ஒரு நாடும் பாகிஸ்தானை கண்டிக்கவில்லை என குறிப்பிட்ட அவர், உலக நாடுகள் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் சமமாக பாவித்தன என்றார். மேலும் பஹல்காம் தாக்குதலுக்கு மூளையாக இருந்த பாகிஸ்தான் ராணுவ ஜெனரல் ட்ரம்ப் உடன் மதிய உணவு உண்கிறார், நமது பிரதமரால் அங்கு போக முடியாது என்றும் ராகுல் காந்தி விமர்சித்தார். எதிர்க்கட்சிகளின் பேச்சை தொடர்ந்து பிரதமர் மோடி அவையில் விளக்கம் அளித்தார். அப்போது அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்யவில்லை என மறைமுகமாக கூறும் விதமாக ஆபரேஷன் சிந்தூரை நிறுத்தச் சொல்லி எந்த நாடும் எங்களிடம் கேட்கவில்லை என்றார்.
अध्यक्ष जी, दुनिया के किसी भी नेता ने भारत के ऑपरेशन रोकने के लिए नहीं कहा।
தொடர்ந்து பேசிய மோடி, இந்தியாவுக்கு Quad, BRICS, France, Russia, Germany போன்ற பல இடங்களில் இருந்து ஆதரவு கிடைத்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நமது நாட்டின் துணிச்சலான வீரர்களின் வீரத்துக்கு காங்கிரசின் ஆதரவு கிடைக்கவில்லை என கூறினார். காங்கிரஸ் பிரச்சனைகளை எழுப்ப பாகிஸ்தானை சார்ந்து இருப்பதாக விமர்சித்த மோடி, பாகிஸ்தான் ராணுவ தளங்கள் இலக்கு வைக்கப்பட்டன, தற்போதும் அவர்களின் வான்தளங்கள் பல ஐசியூ நிலையில் உள்ளன என குறிப்பிட்டார். எனினும் தனது உரையில் டிரம்பின் சண்டை நிறுத்த கூற்று குறித்து பிரதமர் மோடி வெளிப்படையாக எதையும் கூறவில்லை.